உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை வழிபட்டு வார பலன் என்கிற தொடரிலே 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை உள்ள ராசி பலனை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. அகன் அப்படி நிலத்தை தோண்டும் போதும் நிலம் விழாமல் உங்களை பார்த்துக்குது இல்லைங்களா? அப்படி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தங்கள் இகழ்வாரை தாங்கள் தலை அப்படின்னு சொல்லி குறள் இருக்குது. அப்படி உங்களை தோற்றுவார் போற்றலும் தூற்றினால் தூற்றூரும் அப்படி எனக்கு எல்லாம் கண்ணனுக்கு போட்டுன்னு சொல்லி கூட கீதையின் சாரத்தை ஒருங்கே கொண்டவர் நீங்கள். உங்களுடைய கர்மா அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. உங்கள் ராசிக்குள்ளர 5 கிரகங்களும் சேரக்கூடியதான நாளாக 19ஆம் தேதி அமைகிறது. சூரிய செவ்வாய் குரு, சூரிய செவ்வாய் சுக்கிர புதன் மற்றும் சந்திரனோட சேர்வை. குரு உங்கள் ராசியினுடைய 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை. ராகு உங்கள் ராசியின் 2ஆம் இடத்துல இருக்க, உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்க, இந்த வாரத்திலே நல்ல நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளர இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அமையும் போது உத்தராயண புண்ணிய காலம், மனசில் எழுச்சி நிறைய இருக்கும். செய்யணுங்கிற எண்ணம், வேகம், ஆத்திரம், கோபம் எல்லாம் இருக்கும். இவ்வளோ நாள் விட்டுட்டேன், இனிமேல் செய்யணும். அதுவே ஒரு சிக்னஸை கொடுக்கும் இல்லைங்களா? எல்லாம் இருந்ததுன்னா அது ஒரு சிக்னஸ் கொடுக்கும். சந்திரன் இருக்கிறதுனால செவ்வாய் புதன்லாம் கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தை பற்றிய எண்ணங்கள். செவ்வாய் செஞ்சுட்டு அடிப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க, அடிச்சுட்டு செய்வோமேன்னு எல்லாத்தையும் போய் வேகமாக செஞ்சிருவோம் டகடகன்னு. அதனால் கொஞ்சம் அதில் புத்தி தடுமாற்றங்கள். புதன் இருப்பதனாலே கொஞ்சம் வேகமாக செய்யக்கூடிய காரியங்கள் இங்கே அங்கேயும் ஓடிட்டுருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். சுக்கிரன் இருப்பதனால் பண வரவுகள் இதெல்லாம் இருக்கும் இந்த வாரத்தில். உங்கள் ராசியின் 2ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் புதன் வியாழனில் போகும்போது கொஞ்சம் செலவுகளும் உண்டு. அவரே ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் போகிறார். புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று மீனராசிக்குள்ளே போகும்போது உங்கள் முயற்சிகள் உங்கள் மனம் போல நடக்கக்கூடிய சூழ்நிலைகள். அப்போ பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு மனதிலே சந்தோஷங்கள் வரக்கூடிய சூழ்நிலை 22, 23, 24 தேதியில் இருக்கும்.
ஸோ அப்போது மனசில் கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய அந்த ஃபைனல் வைப்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியது இந்த வாரத்தில் இருக்கிறது. நிறைய கோயிலெலாம் போய் பார்க்கறது, புதிய இடங்களை பார்த்து சந்தோஷப்படுவது, ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துக்கிறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அது உங்களுக்கு ஒரு மெமரபிள் டேஸாக அமைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாரத்தில் உண்டு. அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு எவர் கிரீன் அப்படிங்கிற விஷயமா மாறப்போகுது. அதை கேபிட்டலைஸ் பண்ண போகிறீங்க. ஏன்னா 12ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளதுனால உங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் இருப்பீங்க, வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. லாபத்தை கொடுக்குமா சார் அப்படின்னீங்கன்னா இந்த வாரம் முழுக்கவுமே மிக்சட் பெனிஃபிட்டாக தான் எல்லாம் செய்ய போகிறீங்க. செலவு வரவு, ஆனால் எண்ட் ஆஃப் the டேயில் வந்து பைசா எவ்வளோ மிச்சம் பேக்கெட்டில் விழுந்துன்றதையும் கால்குலேட் பண்ணும். இந்த கால்குலேஷன்ஸோட ஒரு சுபமான விஷயத்தோட அசுபமான திதியோடு சேர்ந்து, பிரதமை திதிங்கிறது அவ்வளோ நல்ல திதி இல்லைன்னு தெரியும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட திதியோடு நீங்கள் ஆராய்ச்சியை ஆரம்பிக்கிறதுனால இது எல்லாமே நடக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு. 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.